உறவுகள் வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar.
நான் உங்கள் சகிலா.
இன்றைக்கு நாங்கள் எங்களை வீட்டாக நிற்கிறோம். நீங்கள் திருமண வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்களா என்ன?
வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
அதான் மிக்க நன்றி சொன்னாங்க. நிறைய அவ்வளோத்துக்கு நிறைய வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக்கொள்ள. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்?
நாலாம் சடங்கு.
அதாவது நாலாம் சடங்குன்னு சொல்லி இருக்கேன் எங்களோட கலாச்சாரத்தில்.
எங்களை கலாச்சாரம்.
அந்த வேலை என்ன மாதிரி நடக்கும் இது?
இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டேருந்து பொம்பளை வீட்டை போவோம். அப்படி போய்க்க அங்கே சாப்பாடு வந்து இது என்ன இவ்வளோ நாள் மரக்கறி சாப்பாடு பொண்ணு இருக்கு.
அது நான் சொல்கிறேன் கட்டாயம். அதாவது பொண்ணு இருக்கலன்னு சொல்லி வீடியோ ஓட்டு தானே, அந்த நாள்ல இருந்து திருமணம் முடிஞ்சு நாலாம் சடங்கு மட்டுமே மரக்கறி சாப்பாடு தான். கொஞ்ச நாளாக காய போட்டுருந்தோம். இன்றைக்கு தான் மச்சம் நாலாம் சடங்கு தான் மச்ச சாப்பாடு என்ன, மச்ச சாப்பாடு விருந்து மாதிரி குடும்பத்தோட சேர்ந்து மாதிரி உறவினரோட சேர்ந்து செய்கிறதுன்னு.
ம். சரி. ம்.
அந்த வேலையை அதுக்காண்டி நாங்கள் பொம்பளை வட்டை பார்ப்போம் என்ன. சில இடங்கள்ல ஆம்பளை வட்டையும் செய்யணும், பொம்பளை வட்டையும் செய்யணும் என்ன. ஒவ்வொரு முறைப்படி என்ன, ஒவ்வொரு இடத்துக்கு முறைகள் மாறும்.
ம். ஒரு இடத்த ஒரு மாதிரி.
அந்த முறைகள்னு சொல்லிக்க நிறைய கதைக்கு நான் கொஞ்சம் நான் போட்டு கதைச்சு கொள்கிறேன் சரியா. அப்போ அந்த இன்றைக்கு நாங்கள் பொம்பளை வட்டை போகிறோம் என்ன.
ம்.
போயிட்டு அங்கே என்ன மாதிரி என்னென்ன சமையல் நடக்குது, என்னென்ன சாப்பாடுகள், மாதிரி நண்பர்கள் கொஞ்சம் போய் வருவினம், எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறோம் என்ன.
ம். ம். கோயிலுக்கு போயிட்டு போவோம்.
அது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு தான் வீட்டை போகணும் என்ன.
வீட்டை போவோம்.
வீட்டை போயிட்டு ஏதோ உண்டு சரியா, கட்டாயம் கோயிலுக்கு போகணும்.
ம்.
போன அப்புறம் தான் நாங்கள் மற்ற சாப்பாடு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
கோயிலுக்கு போகும்போது சாப்பிடக்கூடாது மற்ற சாப்பாடு, போயிட்டு வந்து சாப்பிடலாமா?
ம். போயிட்டு
அது பற்றி நான் கணக்கு நான் இந்த சம்பிரதாயம் சடங்குகள்னு சொல்லியிருக்கு தானே, அதை பற்றி நான் கொஞ்ச காலம்
இல்லை இல்லை, வெட்டிங் நடந்து முதல் கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறேன்.
அது ஓகே, அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்.
அதில் அதை சொல்லிடலாம். இப்போ இது நான் இந்த திருமணம் பண்ணுற வரைக்கும் நிறைய சம்பிரதாய முறைகள் எல்லாம் இருக்கேன்னு அதை பற்றி நான் தனியாக கதைச்சு கொள்ளணும். அப்புறம் கதைக்கணும் தெரியும் உங்களுக்கு. இப்போ நாங்கள் வலிக்கிட்டு போவோமா?
ஆமாம்.
ம் சரி, ஓகே, வாங்க வீடியோக்களில் போகலாம். ஆ ஆமாடா, மேனேஜர் நீங்கள் விடாம படத்துக்கு கொண்டு போகிறேன்.
சரி, மெலிஞ்சு விட்டாரா?
நான் வழியில் என்ன இருக்குது இதில்?
உலகல இருக்கிறோம் எனக்கு சொல்லுங்க.
ஆ விளங்கல, தான் மெலிஞ்சு போயிருக்கிறாராம்.
மெலிஞ்சு கிடந்து யாரு நீ?
நான் இதை கொஞ்ச நாள் நல்லா சாப்பிட்டு
அப்ப நாங்கள் ஒல்லியா போட்டோம்டா. அது மெலிஞ்சடா, இது ஒல்லி.
குச்சியா போட்டீங்க.
டபுள் எக்ஸ் கொண்டு காட்டாத
வாங்கண்ணா, வணக்கம். எல்லாம் ஸ்டூடியோக்காரர் எம் ஸ்டூடியோ jaffna என்ன?
காட்டாத.
ஓகேண்ணா. முக்கியமான கால் எப்போ என்ன தருவீங்க வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் எல்லாம்?
ஐயோ, வரும் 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 வரும்.
வருமானம் வராது வேறு என்ன வழி தந்துடுவாங்க ஒரு மாதத்துல.
ஒரு மாசத்துல வந்து அவ்வளோ நாள் தேவையில்லை. இல்லை, உங்களுக்கு இது ஹைலைட் வீடியோ தந்துடுவோம் முதல்ல.
ஆ சரி சரி, ஓகே, வந்து சேர்ந்தா சரி. என்ன
கொடுத்துட்றா.
இவர் எடிட்டர்?
இவன் தான் இது.
அண்ணா எடிட்டர் அண்ணா தந்துடும்.
கட்டாயம் வந்துடும்.
ஹலோ, வந்து வெளியில நிற்கிறேன்பா.
ஓகே, அதான் சரிண்ணா. நான் நேற்று நேற்றில் அந்த கல்யாண வீட்டில் நான் நீங்கள் ஒரு ஜோடியாக வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன் நான். ஏன்
அது யாரை கூட்டிட்டு வாங்க?
யாரை கூட்டின்னு வரதா?
வரையில அவ வரையில, அவாக்கு வந்து வேலையாம் வரையில.
ஆ, இவருக்கு இது வந்து பாத்துறீங்களா? இந்தியாவில் வேற இல்லை. சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா இவனே வர மாட்டேன்னு சொன்னவன்.
ஏ மகள்ராஜ் ஏன்டா தூரமா?
தூரமா? பொம்பளை வீடு தூரமா, இரவுக்கு மாப்பிள்ளை விட்ட போவோமா?
ஆ ஆ ஏன் உயிரை கோல்ல பாக்குறீங்க?
ஆடு தான் நம்பர் நீ கோழி வாங்கி.
ஆடு, அந்த ஆடு இதுல ரெண்டு ஆடு பாட்டு போடுறோம்.
பக்கத்து வீடு காணாண்டு பக்கத்து வீடு கூட தூக்கி அடிச்சுட்டு இப்பதான்டா குளிச்சுட்டு வந்து நிக்கிறேன். ஏன்டா?
இதை பக்கத்து வீட்டுக்காரரை பார்த்தா சரி, நீங்களே போட போறோம் வீடியோ. இப்போ என்ன சொல்லுவேன் ஜசினா? நான் சொன்னவன் மலப்பி போடுவான்.
வயிறு வந்து தனக்கு கத்துதான்.
கத்துதான், பசிக்குதா? இதா கத்துதா.
அதை எடுக்காத.
புல்லு போடட்டா உனக்கு? புல்லு போடட்டா கொஞ்சம் மேடு கத்துற.
புல்லு போடுவேன் நீ.
சரி, அப்படியே நாங்கள் வேண்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்தாங்களே. என்ன கோயில்?
பக்கத்துல இது
அம்மன் கோயில். அம்மன் கோயில். சரி, அப்படியே வந்து கும்பிட்டுட்டு கப்புறம் கொடுத்துட்டு போவோம். என்ன அங்கெல்லாம் வாக்கள் வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நண்பர்கள் எல்லாம் வந்துட்டு நம் சொந்தக்காரெல்லாம் வந்து நிற்கணும். என்ன தான் மாதிரி நம்ம பேர்.
ஓ.
ம். சரி, அப்படி நாங்கள் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். என்ன இனி வீட்டை போயிட்டு வாராக்களை கவனிச்சு சந்தோஷமா நானும் சாப்பிட்டுட்டு.
கவனிச்சுட்டு.
சரி, கோயில் நின்று இந்த கதை கதையக்கூடாதான். சரி போவோம் அப்படி. ஏன்னா
ஐயா வாங்க ஐயா.
அடே அடே, கைகளை தந்தாரு. அடே குடிக்கிறேன்.
வாங்க ஐயா.
கைகளை சாப்பிட வாங்க தான் உங்களுக்கு செம்பு கொண்டு போதா.
குடிக்க இல்லையடா, கைகள் பாரம்பரியம் உனக்கு தந்திருக்கு. முதல் முதல்ல நீதான் அந்த விழாவை சிறப்பிக்கும்.
இல்லை, உன்னை தான். இல்லை, இவ்வளோ பேர் இருக்கு கேட்கணும்னு தெரியணும். என்ன அர்த்தம்? நீ தான் சிறப்பிக்கணும்.
செம்பு வேண்டியதா? சிக்கன் சாப்பிட மட்டும் இப்படி வச்சிருக்கோம்.
டேய், செம்போடவோ.
ஓ, நீ வச்சிருந்தா ஆக்களை கூப்பிடணும் மேடம்.
சாமதி வீட்டுல நிக்கிற மாதிரி இப்படி வச்சுங்க.
ஆ, அப்படி வச்சு எல்லாத்தையும் ஒரு ஆக்களை கொடுத்து கொடுத்து வேண்டும். சரியா?
இது குடி.
இந்த விழாவை முதலாக சிறப்பிக்கிறது மகராஜ். வணக்கம். கழிவு.
திருப்பி தரேன். இந்த இதை வச்சிரு. அப்பா செம்பு கொடுத்தாச்சே.
வந்த உடனே சொன்னவன் இந்த வாழைக்குள்ளைய பார்த்துட்டு வாழைப்பழம் முடியும் சாப்பிடுவோம்.
ஏன் வாழைக்குள்ள வச்சுட்டாங்க?
ஆ, நீ போய் அப்படி, ஓ, நீ போய் அப்படின்னு போகிறது.
ஓகேடா, இவன் தான் ஆதாரமா.
கட்டாயம் விடுவோம், கட்டாயம் விடுவோம்.
நான் எடுத்து வைக்கிறேன். எவ்வளோ வாழைப்பழம் இருக்குன்னு அப்புறம் போய்க்கு இருக்குன்னு பார்க்குறேன்.
நீ தருவேன் அங்கே வாழைப்பழம்.
ஆமாடா. சரி வா.
எங்க இல்லை வெளியில போறீங்க?
கையில் அங்கே பைப் இருக்கு, கால் வேணாம்.
அவ குடிக்கத்தானே தண்ணி அந்த.
இல்லை, கைகள் வேற வைக்கிறாடா அப்படி.
அப்படி.
அப்போ நீ தானே சிறப்பான அப்படியே முகத்தை பார்க்க தெரியுதானே? இது உண்டு என்ன செழிப்பு ஒன்று தெரியுது இந்த முகத்துல.
எந்த முகத்துல சிரிப்பு தெரியுது?
ஒன்றுக்கு ஒன்றுக்கு வர மாட்டேன்னு சொல்லி போட்டேன். ஆடி இல்லாட்டி மஞ்சள் செடுக்கார். ஐ
மச்சம் சாப்பிட்டா அதுக்கும் இருக்கு கறி இங்கே.
முதல்ல ஜிஞ்சா சைட் மரக்கறி. இதில் பார்த்துட்டு சில பேருக்கு கேட்பீங்களா இங்கே மற்ற ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி. அவங்க சில பேருக்கு சுகையினம் காரணமாக வேற இல்லை. டேய் இவன் மாசா என்ன மாசா சிவா இல்லை?
மாசம் அலுவலாம் சிவா காய்ச்சல்.
காய்ச்சல் என்ன? அவங்களும் சேர்த்து நீங்கள் சாப்பிட போகிற?
அவங்கள சேர்த்து நாங்கள் எடுப்போம்.
எடுக்க என்ன அப்புறம் குடிப்பீங்க இல்லாட்டி?
சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு சாப்பிட்டு கொடுப்போம்.
விளங்கல. சாப்பிட கொடுப்பேன். அல்ல இது என்ன அளவு சோறு?
அதான் அவசரப்பட்டு குறைய போட்டுட்டேன். கறியை பார்க்க கொஞ்சம் கூட போடுவோம்.
நான் இன்னும் ஏங்கி போட்டேன். இன்னும் டயட் வந்துருப்பேன்.
இந்த கறிகளை கணக்கு பார்க்க எலும்புகளை கடிச்சு துப்போம்டா.
நீங்கள் என்ன ஒரு ட்ரிங்க் ஒன்று கொடுக்க?
ஆ, இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்றேன். இல்லை, வந்தாங்களே கவனிக்கணும் தானே. சரியில்லை. ஆ, விளங்கல.
சோறு தெரியும். இது வந்து நாங்கள் வெளிநாட்டு சேர்த்து சாப்பிடுவோம். தனியாக கறிகள் மட்டும் போடுவோம்.
என்ன மாதிரி?
காட்டக்கூடாது.
ஆ.
பிளேட்டை காட்டக்கூடாது.
போயிட்டு காட்டு இல்லைண்ணா.
இதை உங்க மரம் என்ன?
ஆ, இது பக்கம் பாருங்களா?
சிரிக்கிற.
என்னோட அவன் செட் ஆவா?
போறீங்களா சித்தப்பாட்டு?
ம்.
அச்சோ, போன் பறிக்கிறேன்.
போன விடுங்க, வளர்ந்த பிரதாரம்.
உள்ள எலும்பு.
என்ன? வாங்க வாங்க. காசு காசு கட்டு விடுங்க. வாங்க, காசு கொடுத்துட்டு வாங்க. ஆ, அடிக்கல, நான் உண்மையாக அடிக்கல, வேண்டியது.
நல்ல ஊராங்க.
ஓ, தண்ணி வேணும்.
ஃபினிஷிங் டச்சோ? சரி, நீ ஃபினிஷிங் டச்.
அண்ணா எங்கடா எங்க வேற என்ன நீங்க?
அதில் கிடக்கல, அதில் ஏறுறாவே. நான் கல்யாணம் வீட்டுக்கு வேறு சோடியா வருவேன் பார்த்தேன். நான் வேற இல்லை, வேறு ஏன் வரையிலவா?
சோடி சேர்ந்தா பிரச்சனை.
நீங்க அதுதானே சோடி ஒன்று பிடிச்சு கொடுங்க. அண்ணா அண்ணா இல்லை, அண்ணா இல்லை.
அதுதான்
பார்த்து கிடக்கு பிடிபட இல்லை.
வெடி இல்லை, அது சரி.
மகள்ராஜன் அப்படித்தான். மகள்ராஜ்
நன்றி நன்றி நன்றி.
ஒன்று காணுமே.
சங்கர் இருக்கா தானே தருவார்.
என்ன வேணும்?
அடே ஒன்று வந்துட்டு அவங்களுக்காக என்னடா பின்னால வந்து வாங்குறதுக்கு பாத்தி என்ன எப்படி ஆத்தி?
ஓ, என்ன வேணுமா? பின் பக்கத்தால் அந்த ரோட்டால அப்போ இதில் எது தரணும் வேணும்?
நீ கூட தருவோம் எனக்கு.
இல்லை வேணும்
இப்போ வேணாம், முடிச்சு ஒரு பேக்கர் குடிக்கிறோம்.
இருக்கான் மகள்ராஜ்.
அதுங்களை மதிக்காம போயிட்டாங்க.
இல்லை வேறு வேறு கடைசி இந்த மகள்ராஜ்.
இல்ல அங்க கொடுத்துட்டு வர உனக்குத்தான் உனக்குத்தான்.
அட உண்மையாக இருக்கிறீங்களா? அடே நான் பேச்சுக்கு சும்மா இருக்கிறேன்னு நினைச்சேன்.
ஹாய்,
அடே கூட கொடுப்பேன் கொண்டு
அது அவங்களுக்கு கொடுக்க போறேன்.
நண்பர்கள் வரையில
வராத நண்பர்களை கொடுக்க போகிறானே. எப்படிப்பட்ட ஆளாண்டு வராத நண்பர்களுக்கும் கொண்டு கொடுக்குறான்.
நீ தான் கேட்ட, நீ சைலண்ட் அடுத்தாண்டு அதான் எடுத்து வச்சு.
அது நான் எடுக்க நான் அங்கே கொடுப்பேன் தான்ல.
நான் இதை நீ இதில் வச்சு குடிக்கணும் நீ தாரம் புற.
சரிதான் இப்போ தான் பரவாயில்ல.
பொறுமையா பொறுமையா எப்போ இல்லை ஆக்க நிற்கிறேன் போட்டு அங்கால ஓத்தார்.
இப்போதான் நீ அப்போ நீ அவங்களுக்கு கொடுக்கிறியோடா? அப்போ நீ அவங்களுக்கு கொடுக்கிறியா?
சங்கர், இது எங்கிட்ட ஐஸ்கிரீம் எனக்கு தெரிஞ்சாகும்.
ஏ
இது எங்கிட்ட ஐஸ்கிரீம்.
இல்லை, முதல் குடித்தவன் இப்போ நண்பர்களுக்கு கொண்டு போய் வச்சிருந்தவன் வராத அவங்களுக்கு இப்போ உருகி போட்டு கொண்டு போயிருக்கேன்.
ஓகே, அது நண்பர்கள்
அன்னைக்கு ஒரு ஐஸ்கிரீமா
போய் உருகி போட்டிருந்தான். அப்போ கொண்டு போய் பிரியோசனம் என்ன தானே, அப்போ தானே குடிக்கும். ஓ சரி.
சூப்பர்.
ஆ ரிவீல் கிஃப்ட் தான் நாங்கள் வெட்டிங் கிஃப்ட்.
இதுதான் வெட்டிங் கிஃப்ட்.
என்ன சொல்லுங்க அப்போ?
இது வந்து இந்த சாப்பிட்டு ஒன்று சமைக்கிறக்காண்டி.
சமைக்கிறது அப்படி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஒரே ரீ சமைச்சு போடுவீங்க.
ஏய், இப்படி வடிவா இப்படி இது அதான்.
ஆ ஓ
நன்றி.
நான் மகள்ராஜ் ஒற்றைக்கிறதா இருந்து கோவிக்காங்க.
அடே எத்தனை தான் சொல்ல போறீங்க?
ஆ ஆ
இது தான் இந்த வீங்க போகிறேன் கேட்டு முளைக்க போகிறோம்.
என்ன உனக்கு தெரியும் என்னண்டுது?
எவ்வளோ ப்ரோசஸ் இருக்குது தெரியா?
என்ன சொல்லுங்க அப்போ?
இது மருந்து நினைக்கிறேன்.
சூரியகாந்தி
இவரை கிளிக்கு சாப்பாட்டுக்கா?
கிளிக்கு வீட்டு
இதுக்கு இல்லை, இதுக்கு சூரியாந்தி விதை இருக்குது, மிளகாய் இருக்குது, மற்றது என்ன கணக்கு போட்டு வெண்டிக்காய் இருக்குது, தக்காளி இருக்குது,
சூரியகாந்தி இருக்கு, மிளகாய் இருக்கு.
எள்ளு இருக்கா?
எல்லாம்.
தனித்தனியாக தந்ததால வழியாக போட்டுருக்குறோம்.
ஆ உனக்கு அரிசி கொஞ்சம் போட்டிருந்தா
அதை மினக்கட்டு பேக் பண்ணியிருப்பாங்களா? அதை பேக் பண்ணாங்க.
நீங்க தான் இல்லை
இல்லை. இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை.
எவ்வளோ
இல்லை.
நான் சிவகரன், Sivakaran மகள்ராஜன் ஒருத்தன், நான்.
கஷ்டப்பட்டு பேக் பண்ணிருப்பாங்க. Thank you வந்து thank you வந்து எழுதி கிடக்குற thank you வந்து
ஓ தமிழில் ஸ்டிக்கர் இல்லை அதில், இல்லாட்டி நன்றி என்ன போட்டிருப்பேன்.
நான் எழுதி தந்துட்டு எழுத
இங்கே அடுத்து வாராக்கள் பிரியோசனமாக அதை கிஃப்ட் கொடுக்கணும் தானே. அப்போ வீட்டு தோட்டம் செய்ய ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு.
எல்லாரும் வீட்டை நடுவாங்க.
இந்த மாடா இதை நான் இந்த விட வந்து பார்ப்பேன் சரியோ.
நான் நம்பிட்டேன்.
நட்டுருக்கு. ஆ முளைச்சிருக்கான்.
இல்லாட்டி கிளி சாப்பிட்றது.
நான் இப்படி கயிறு ஓட்டி போட்டு கொடுக்க பரவ சாப்பிடுவேன்.
பசிக்கிற நேரம் முடிச்சு வாய்க்க மாட்டோம்.
சூரிய இது சத்து தானே.
சூரியன் தான் சத்து.
ஓ ஓ
சூரியகாந்தி விதையும் இருக்கு.
சாப்பிட்டு அஞ்சரை சூரியன் இது.
இந்த சாப்பிட போட சாப்பிட காட்டுங்க.
அப்ப அங்க போட்டு முளைக்க வச்சுக்கணும்.
ஓ மடே முளைச்ச வடிவா வேணும்டா. ஒன்றுலேருந்தே காண எத்தனை கிராம் விதை எடுக்கலாம்.
ஆ கிலோ
ம்.
அவரை காணலடா.
எனக்கு நிக்க
என்ன கவர்?
அண்டை தந்துட்டேன் பெண்பளை. அண்டை தந்துட்டேன்.
கவரை கொடுக்கலாம்டா. வந்து சாப்பிட்டு
அண்டை தந்துட்டேன். அண்டை கொடுத்துட்டேன். அதான் அண்டை கொடுக்கல.
பெரிய கவராக கொடுத்துருங்களா?
ஆ ஓ பெரிய இல்லை, கனவு கவரை தந்தவன், கனவு
அண்டை கணக்கு கணக்கு கொடுத்துட்டேன்.
அது தனி வீடியோ வருவேண்ணே, தனி
தந்தவன்.
நிறைய
சரி, நன்றி
வீடியோ வருவேன்.
நன்றி.
நன்றி ப்ரோ, நன்றி.
வாழ்த்துக்கள், நன்றி.
சந்திப்போம். பாய்.
பழையாரத்தை கொண்டு
ஓ ஆ அப்படி நான் சொல்லல.
நீ உங்களை சந்திக்கிற கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஓகே நன்றி.
அது பழையாரத்தை விட்டுட்டு போறீங்க.
ஆட்ட கல்யாணத்தில் தான் எங்கள்கிட்ட கிஃப்ட்டை விட்டுட்டு போகிறீங்களா?
நான் மறந்துடுவேன் இந்த
சரி அம்மா, சந்தோஷம்.
ஓ
சரி.
எனக்கு என்ன கவனம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 3 தரம் சாப்பிட்டவன் நாலாம் ஜனங்களுக்கு என்ன ஒரு தரம் சாப்பிட்டவன் கேள்வி.
ஏன்
செமிக்குது இல்லையாப்பா?
இப்ப கடைசியா போய்
வெயில் இல்லை, வெக்கைக்கு பசி குறைவு.
ம் வெயில்
பொம்பளை வீட்டார்கிட்ட கேட்டவன் ஒரு பார்சல் ஒன்று கட்டிட்டாங்க.
ஓ அவன் என்ன வேணாம்னு சொல்லி பண்ணுவோம் அப்படியே.
அவையில் சொன்னவே தம்பி இரவுக்கு வான்னு சொன்னவன்.
இல்லை இல்லை, நில்லுங்க தாரணம் இல்லை, ஆக்களுக்கு முன்னாடி ஒரு நோண்டி தானே.
அடே இந்த வீடா பார்க்கலாம் கொடுக்குறேன் தானே.
இந்த கையில
ஆ உங்க வெத்தில இங்க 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 வா, இங்க வா, இந்தா அந்த வா வா வீடா வா.
அந்த கரவேடி
அடே ஒரு குருத்து ஒன்று பிடிங்கி வாய்க்கு போட்டுருக்கோங்களா?
இந்தா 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 ஒரு பீச்சர் என்ன
செமிச்சுக்கோங்களா? படா இந்த 5 ரூபாய். ஆ நீ இப்போ உண்ட கைப்பட்ட சரி. ஆ கொண்டா சின்ன கொண்டா நல்லபடியா
இந்தா கொடுங்க. ஆ வெத்தில பார்க்க வேணுமா?
பார்க்க
பார்க்கல. வெத்தில தண்ணி சாப்பிட்டா சளி வெட்டுமாடா.
வெத்தில சாப்பிட செமிக்கும்.
வெத்தில கித்தில வெத்தில இத்தில பழக்கம் பண்ணா என்னென்ன பொம்பளை தருவாங்க. போ, எனக்கு பொம்பளையே கிடைக்காது வா.
வெத்தில தனி வெத்தில
இல்ல
வெத்திலே இல்லை, வெத்தில அது.
இது செமிக்கும் அண்ணா. இது வந்து ஒரு இயற்கை மருந்து. ஒரு
நான் கட் பண்ணேன், வீடியோ கட் பண்ண கூட்டின்னு வாங்க.
சரி வா. அவனையாவது நீ டிஸ்டர்ப் பண்ணா
கழுவி கழுவி சாப்பிட்றீங்க? கழுவும் இல்லை, அது அப்படியே சாப்பிட்றேன்.
உண்ட கைப்பட்டாடா எப்பவும் துப்புரவா தானே வருமாடா. வா
பாய் சந்திப்போம்.
சரியா, நன்றியா. ஓகே பாய் பாய்.
பாய் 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 பாய்.
இல்லை இவர் தன்னை வீடியோ எடுக்கலான்னு சொல்லி கொண்டிருக்கிறார்.
நான் என்ன சொல்லல.
எடுத்து நானா?
அங்கேயே எடுத்தவர்.
ஆ உங்களை கணவர் கேட்டவேல் அந்த ஆட்டோ பையன் போன தம்பி எங்கே எங்கே என்று எங்கே நிற்கிறார் ஆள்.
ஏனப்பா தம்பி கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்.
பிஸி என்ன கலியா வந்து கேள்விப்பட்ட உண்மையா?
எக்ஸாமுகள் அதுகள் இன்னும் பொம்பளை கிடைக்கலையாப்பா. பார்த்தா சொல்லுங்க கட்டுவோம்.
இவ்வளோ இந்த சேனல் என்ன இதா மேட்ரிமோனியா மாத்துறீங்களே என்று. சரி சரி ம் சரி, நன்றி ப்ரோ, நன்றி.
அப்படி இல்லை,
அன்றைக்கு உங்களுக்கு காட்டலாம் கல்யாண வீடியோவில் அந்த எடிட் பண்ணாக்கெல்லாம் காட்டினா அப்போ நீங்கள் கொஞ்சம் பேர் காட்டல. சரி நன்றி, சந்தோஷம். சரியா, ஓகே சந்திப்போம்.
சந்தோஷமா இருங்கோ. ஓகே, சந்திப்போம். பாய்.
ம் பாய். சரி, இப்போ நாங்கள் அடுத்தது எங்கே வந்து நாங்கள்
நாள் கிழக்கு.
அதாவது நாள் சாமான் வேணும் நம்ம சொல்லி சொன்னேன் என்ன, அதால் தமிழ் மருந்து கடைக்கு போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாள் சாமான் சொன்னால் அதே சரி நம்ம என்ன அதை காட்டு.
ஓ ஒரு சட்டிக்கை போட்டு சாமான் தந்தது.
சித்தியும் சித்தப்பா
சித்தியும் சித்தப்பாவும் கூட்டின்னு போய் வாங்கி தந்தது.
மற்றது இந்தியாவில் இது வந்து
என்ன ராதா கிருஷ்ணா தானே?
ம் ம் ம்
கிருஷ்ணன் ராதை அக்கா வாங்கி தந்தவா. நல்லா இருக்கு, மாபிள் இருக்கு.
ஓகே, அப்படியே வாணி டெக்ஸ்ட்டுக்கு வந்த நானே இங்கே அப்படியே நாங்கள் நாளைக்கு உடுப்பும் எடுக்கணுமா?
ம்
உடுப்புகள் ஏதாவது ஒன்று எடுக்கலாம் வேணா.
ம்.
வந்த வகையில் அதுவும் மண்டை வந்தது. சரி, அப்படியே எதையும் காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க என்ன.